நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவலில் இருக்கும். வயிறு குலுங்க உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சவுந்தரபாண்டியை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான். சவுந்தரபாண்டி மாடுலேஷன்லேயே அவருக்கு வந்துட்டு ஆப்பு பயங்கரமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தலைக்கு இன்னும் வீரம் குறையலப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அதான் இப்போ எல்லாம் முன்னாடி ஓவாயாலே சொல்லிட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு சண்முகம் வர ஊர் மக்கள் எல்லாம் கூடிடுறாங்க. சூடாமணி வந்துட்டு சவுந்தரபாண்டி கண்ணத்திலே பலார் பலார்னு அறையிறாங்க. மானம் கெட்டவனே, இப்போ தெரியுதா உன்னோட புத்தி என்னன்னு? என்ன சொன்ன, என்ன தீக்குளிக்க சொன்னியா? இப்போ எல்லாம் முன்னாடி நீ தாண்டா சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அப்படியே சவுந்தரபாண்டி தலை குனிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சனியனை பார்த்து சொல்கிறாங்க, ஏலே கிறுக்கு பயலே, உன் பொஞ்சாதியை வந்துட்டு ஒன்று சொன்னேன்னு எப்படி உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துச்சு? அவள் ஒன்றும் அப்படிப்பட்டவளாம் கிடையாது, நாங்கள் சொன்னதும் தான் எங்களுக்காக அவள் வந்துட்டு நடிச்சா. ஆனால் என் பொஞ்சாதியை பற்றி ஊருக்குள்ளே என்னெல்லாம் கதை கட்டு விட்டீங்க, அவள் ஒழுக்கங்கட்டவ, ஓடி போனவ, அப்படி இப்படின்னு. அப்போ நான் எவ்வளோ துடிச்சிருப்பேன், என் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் சொல்லு. இப்போ வரைக்கும் அந்த அவமானத்தை வந்துட்டு தாங்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்பேலே, இனிமேதானே நீ வந்துட்டு செத்து சாக போற அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க அப்பா திட்டிக்கிட்டு இருக்க. இந்த கேவலமான ஜந்துக்கு போய் நீங்கள் துணையாக இருந்திருக்கீங்க பார்த்தீங்களா, சரி இனிமே வந்துட்டு நீங்கள் வெளியில் சுதந்திரமாக நடமுட முடியாது, உள்ளே இருக்க வேண்டியதான் ஜெயிலுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்ல. இப்போ பார்த்தே என் பையனை பற்றி என்னமோ சொன்னையே, வெறும்பையன் வெறும்பையன்னு, அவன் சிங்கம்லே, இப்போது அம்மாவை உத்தமி நிரூபிச்சிட்டா, இப்போ நீ என்ன செய்ய போற? அவன் சொன்ன வாக்க எப்பவும் காப்பாத்துறவளே அப்படின்ற மாதிரி சொல்ல. இந்த திக்கம் வந்துட்டு சவுந்தரபாண்டியோட ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு இவன்லாம் வந்துட்டு வெளியில் இருக்கவே தகுதி கிடையாது, பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு போலீஸ் ஜீப் வர்ற மாதிரி இருக்கு. போலீஸ் கால் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் ஆல்ரெடி கால் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்கிறாங்க. யாரா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முத்துப்பாண்டி வர்றாங்க. முத்துப்பாண்டியை பார்த்ததுமே சவுந்தரபாண்டிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. வாடா என் மவனே, சிங்கம் பெத்த சிங்கக்குட்டி, இங்கே வரு, இங்கே இருக்கிற ஒத்த கூட்டத்தை விட்டாத மொத்தமாக இழுத்துட்டு போயிரு. அது மட்டும் கிடையாது, அக்யூஸ்ட் நம்பரு 1 இவன் தான், இவனை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்ல அவங்க மையன் வந்துட்டு அப்படியே முறைச்ச மாணிக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, வண்டியில் வச்சு ஏற்றிட்டு போ, பத்தலைன்னு வச்சுக்கோ கயிறு கட்டி இழுத்துட்டு போ, இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு எதிராக ட்ராமா பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து என்னை நிப்பாட்டிட்டாங்களே. ஏய் என்னமோ பேச்சு பேசுனீங்க பேச்சு, என் மகன் இருக்கிறதுக்கும் என்னை அசைச்சிக்க முடியாது. அது மட்டும் கிடையாது, ஜெயிலில் நீ வெளியில் வந்திருக்கல்ல, இனி நாளைக்கு மறுபடியும் ஜெயிலில் போய் உட்காந்துக்கோ சரியா? என்ன வந்துட்டு பிளான் பண்ணி மாட்டி விடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அது நடக்கவே நடக்காதுலே. என் மகன் வந்துட்டான், உங்கள் எல்லாரும் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறான், அரெஸ்ட் பண்ணல அரெஸ்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்க சுற்றி இருக்கவங்களுக்குலாம் என்ன பண்ணனே தெரியவே இல்லை. சண்முகம் சூடாமணி எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னதும் முத்துப்பாண்டி வந்துட்டு அவர் தான் சொல்கிறார்ல அரெஸ்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னதும் எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. சே அப்பாக்கு ஏற்ற மாதிரி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில தான் தெரியுது கம்ப்ளைண்ட் யார் பேரில் வந்திருக்கு, சவுந்தரபாண்டின்ற பேரில் தானே வந்திருக்கு, மூப்பனாதி அவரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அட கேன பயலே, இந்த வெறும்பையன் பேச்சை கேட்டால் என்ன நீ அரெஸ்ட் பண்ண வந்துட்டு உங்கள் அப்பாவே நீ அரெஸ்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கன்னத்திலே வந்துட்டு அரைகிறாங்க. உன்னை இந்த போலீஸ் யூனிஃபார்ம் போட வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அதெல்லாம் மறந்துட்டேல. போயும் போயும் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அவ பக்கம் சாஞ்சிக்கிட்டு எனக்கு எதிராக மாறிட்டேல நீ அப்படின்ற மாதிரி சொல்ல, மூப்பனாதி என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, கையில் விலங்க மாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சவுந்தரபாண்டி கையில் வந்துட்டு விலங்க மாட்டுறாங்க. பார்த்தையாலே நீ சிங்கம் மாதிரி கர்ஜித்தாலும் நீ பூனைதாலே, என்னதான் பல்ல காமிச்சு ஈன்னு பயங்காட்டினாலும் நெகத்தை வச்சு பரண்டிடுவேன் பயங்காட்டினாலும் வாயை திறந்தேன்னு வச்சுக்கோ மியாவ் மியாவுன்னு தான் வரும், புரியுதா அப்படின்ற மாதிரி சண்முகத்தோட அப்பா வந்துட்டு சொல்கிறாங்க. பேச்சாலே பேசுகிற நீ இப்போ வரு, வெறும் இது சாம்பிள் தான், நான் ஜெயிலுக்குள்ளே மட்டும்தான் போகிறேன், இனியும் கோர்ட்டுக்கு போகணும், அதுக்கு மேலே வந்துட்டு ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி பார்த்துக்குன்னு எனக்கு தெரியும், நீ வெறும் பயலே, உனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, என்ன இனிமே வந்துட்டு என்ன நான் பார்த்துக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி என்னை ஜெயிலுக்குள்ளே அமுச்சு விடலான்னு நினச்சிட்டிங்கல்ல, இனிமே வந்துட்டு எப்படி என்னை காப்பாற்றிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்ல, இவ்வளோ தப்பு செஞ்சு இவரை அடங்கலை பாரு, இல்லை முதல்ல இந்த நன்றி கெட்ட ஜீவனை ஜெயிலுக்குள்ளே போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்ல, இங்கே பாரு உன்னை அடிச்சே கொல்ல போகிறேன் பாரு அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி அவங்க ஒய்ஃப் அடிக்க போக, இங்கே பாருங்க இழுத்துட்டு போங்க இவரை அப்படின்ற மாதிரி சொன்னதும், இருக்கட்டும்னே உங்கள் எல்லாரையும் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு நான் எவ்வளோ ஜெயிலிருந்து கஷ்டப்பட்டிருப்பேன், நீ வெளியிலே வர முடியாது, அதை என் மகன் நிரூபிச்சிட்டாலே இப்போ தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல, சுற்றி இருக்கவங்களாம் சண்முகம் நீ வந்துட்டு சிங்கக்குட்டியை நிரூபிச்சிட்டேயா, உங்கள் ஆத்தா உத்தமின்னு சொல்லிட்டு நீ நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புகழ்றாங்க. அப்போ சண்முகத்தோட தங்கச்சிங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அண்ணன் இவனெல்லாம் விடக்கூடாதுனே, தர தரன்னு இழுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சவுந்தரபாணி வந்துட்டு உங்கள் எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஜீப்பில் ஏறி போய் உட்காடுறாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நல்லபடியாக அப்படி நிரூபிச்சாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி அமைதியாக நிற்க வந்ததுமே, இந்த அப்பாவே நீ அரெஸ்ட் பண்ணுறல, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், உன்னை இந்த நிலைமையை ஆளாக்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அதெல்லாம் நீ நினச்சி பார்த்தியா, என் கூட சேர்ந்து எவ்வளோ வேலை பார்த்துருப்ப, எவ்வளோ கூட்டு சதி பண்ணியிருப்ப, இப்போ பொஞ்சாதி பேச கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி தாசனா மாறி நிற்க அப்படின்னு சொல்ல, முப்பநாதி இங்கே எல்லாருக்கும் என்ன ரூலு, வந்ததுமே ஜெயிலுக்குள்ளே போகணும்ல அதான ரூலு, லாக்கப்பில் போட்டு பூட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நான் லாக்கப்பில் போகணுமா, நான் எப்பேற்பட்ட ஆள், ஊருக்கு பெரிய மனுஷன், என்ன போய் லாக்கப்பில் போட போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முப்பநாதி சொல்கிறாரு. இங்கே வருங்க இன்ஸ்பெக்டர் ஐயாவோட அப்பானால உங்களுக்கு மட்டும் ரூல் மாறாது, எல்லாருக்கும் ஒரே ரூலு தான், உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓட்டு பூட்டிடுறாங்க. ஏழை வெறும்பையன் சனியனே, உன் கூட சேர்ந்து உள்ளே வர்றதுனால என்னை வெறும்பையன் நினச்சிக்கிறாத, நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியும்ல, எல்லாம் முன்னாலத்தாலே நீ வந்துட்டு வாயை திறக்காம இருந்தால் இவ்வளோ தூரம் வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் தான் எனக்கு வந்துட்டு சந்தேகப்படுற மாதிரி பேச்செல்லாம் கொடுத்தீங்க, நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் பொண்டாட்டி அமுச்சு விட்டுரு நான் பார்த்துக்கிறேன்டிங்க, அதுக்கடுத்து நான் அடிச்சாமத்தில் வீட்டில் போயிருந்தீங்க, அதனால தான் அப்படி பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து முத்துன்னு முத்துறாங்க. என்னை பார்க்க என்ன பொம்பளை பொறிக்க மாதிரியால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடிச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.